நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வருடைய புகழுக்கு வேட்டு வச்ச உடன்பிறப்புகள் அமெரிக்கா போயும் விடலையே, ஆதங்கப்படுகின்ற திமுக தலைமை. எனக்கு ஒன்றும் திமுக தலைமை ஆதங்கப்படுற மாதிரி தெரியலையே. ஏன்னா டைம் ஸ்கொயர்ல வந்து நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய படத்தை போட்டு அவருக்கு வரவேற்பு அளித்தாங்க அப்படின்ற செய்தியானது திமுகவுடைய அதிகாரப்பூர்வமான தொலைக்காட்சியிலே வந்ததே. ஏன் ட்விட்டர்ல அவங்களுடைய நியூஸ் கார்டே போட்டிருந்தாங்களே. அவங்க ஒன்றும் பொய் செய்தியை பரப்புறதுக்காக தேவையில்லாம முதல்வருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி, எதிர்கட்சிகள் விமர்சனத்துக்கு வழிவகுத்த மாதிரி, இங்க யாரும் வருத்தப்பட்ட மாதிரி தெரியலையே. அவங்களே தான் இந்த விஷயத்தை கிரியேட் பண்ணி விட்ட மாதிரி தெரியுது. ஆனா நீ என்னவோ வந்து முதலமைச்சருடைய புகழுக்கு வேட்டு வச்ச உடன்பிறப்புகள்னு சொல்றிய, அதுலயும் திமுக தலைமை வேதனை என்று சொல்றிய அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. வீடியோவை முழுசா பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். உடன்பிறப்புகளுடைய தேவையில்லாத புகழ் உரைகள் திமுகவுடைய எதிர்காலத்துக்கும் முதலமைச்சருடைய கண்ணியத்துக்கும் புகழுக்கும் எந்த அளவுக்கு களங்கத்தை விளைவிக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏகப்பட்ட சின்ன சின்ன குட்டி குட்டி வீடியோக்கள்லாம் இணைக்க போறேன். அதெல்லாம் இன்னைக்கு இணையதளத்துல செம சக்க போடு போட்டுட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணாமலை பற்றியான ஒரு செய்தி கிடைச்சிருக்குது. அந்த செய்தியை கடைசியில பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தொழில் முதலீட்டை தமிழகத்தில் இழுத்து வருவதற்காக அமெரிக்காவுக்கு பயணப்பட்டிருக்கின்றார். அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்த பிறகு அவருக்கு என்ன வரவேற்பு கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அப்படி வீடியோ வெளியிட்டு எனக்கு நல்லபடியான வரவேற்பு தான் கிடைத்திருக்கிறது, இந்த வரவேற்பு எனக்கு ஒரு நம்பிக்கையை தந்திருக்கிறது, தமிழகத்துக்கு முதலீட்டை என்னால கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு நம்பிக்கை ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம முதல்வருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரத்தி எடுக்கிறாங்க, அதற்கு பிறகு பூ அலங்காரத்தினால் வரவேற்கிறாங்க. அதே மாதிரி நடனங்கள், பாட்டு, அதோட செல்ஃபி, அதுக்கப்புறம் ஆட்டோகிராஃபு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களுடன் பெரும் கூட்டத்துடன் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை வரவேற்கிறாங்க. அதாவது எதிர்கட்சி தரப்புல என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிறவங்க யார் தெரியுமா? தமிழகத்திலிருந்து ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் தான், அங்கதான் போய் அவங்க வரவேற்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் திட்டமிட்டு நம்ம முதலமைச்சருக்கு பாத்தியா எவ்வளோ பெரிய வரவேற்பு அப்படின்னு பொய்யா கட்டமைக்க வேண்டும் என்று இங்கிருந்து ஆள் அனுப்பிச்சிருக்காங்கய்யா, அதான் என் நிஜம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சரை வரவேற்றதுல நெப்போலியன் நடிகர் கூட இருந்தாருங்க. அவங்க பையனுக்காக அமெரிக்காவில் இருக்கிறாரு, பெரும் விவசாய நிலத்தை வாங்கிக்கிட்டு அமெரிக்காவில் விவசாயம் பார்க்கிறாரு அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
இர்ஃபான் வீலாக் அந்த யூடியூபர் வந்து நம்ம நெப்போலியன் அவர்களை வீடியோ எடுத்து போட்ட விஷயமானதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும். அவர் கூட போய் நம்ம முதலமைச்சருக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றிருக்கின்றார். ஸோ அமெரிக்க வாழ் தமிழர்கள் நம்ம முதலமைச்சர் அவர்களை வரவேற்றிருக்கின்றார்கள். இதுல மிக முக்கியமான விஷயம்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அந்த ஆரத்திக்கு நின்று கையெடுத்து கும்பிடுறாரு. கடைசியில பக்கத்துல இருக்கிறவங்க ஆரத்தி எடுத்தா காசு போடணுங்கோ அப்படின்னு சொல்லும் போது அமெரிக்கன் டாலரா வாங்கி தட்டுல போட்டு அனுப்பி வைக்கிறார். ஆக மொத்தத்துல யாருடைய நம்பிக்கைக்கும் திராவிட மாடல் எதிரானது இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இதையெல்லாம் சரியா தான் செய்யறாரு. ஆனா இப்படி அவருக்கான வரவேற்பு அங்கே கிடைக்கின்ற இந்த தருணத்துல, ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டுக்கார நம்ம நாட்டு முதலமைச்சரை புகழ்ந்தாதான் பெருமை என்று நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தை முன்னெடுத்தது இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல பெரிய விமர்சனத்தை உண்டாக்கி இருக்கிறது. டைம் ஸ்கொயர்ல வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வந்து அவருடைய படத்தை ஒளிபரப்பு செய்து வரவேற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டது. அதை தொடர்ந்து புதிய தலைமுறை, நியூஸ் செவன், தந்தி இது போன்ற தொலைக்காட்சிகளும் வந்து நியூஸ் கார்டு போட்டாங்க இணையதளத்துல. இதை பார்த்துட்டு எல்லாரும் யோ இது உண்மை கிடையாதுயா, ஆக்சுவலா நீங்க போட்டிருக்கீங்க தெரியுமா, முதலமைச்சருடைய படமானது டைம் ஸ்கொயர்ல வெளியிடப்பட்டது, வரவேற்பு பலமாக இருந்தது, அமெரிக்காக்காரனே புரிஞ்சுக்கிட்டான் பாத்தியா முதலமைச்சருடைய மேன்மைய, தமிழகத்தினுடைய பல திட்டங்கள் அமெரிக்கா பள்ளிக்கூடத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. ஏன் கனடாவிலே வந்து பாத்தீங்கன்னா காலை உணவு போடுறாங்க நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய திட்டத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளுகின்ற பொழுது எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க எந்த தருணத்துல முதலமைச்சர் படம் ஒளிபரப்பாச்சு அப்படின்னு சொன்னீங்களோ அந்த தருணத்துல பீர் கம்பெனி விளம்பரம் தான் போச்சு, முதலமைச்சருக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சது என்று ஸ்டிக்கர் ஓட்ட ஆசைப்பட்ட நீங்க கொஞ்சம் ப்ராப்பரா ஸ்டிக்கர் ஓட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கார மதிப்பு கொடுத்தாதான் பெருமையா, உள்நாட்டில் அவருக்கு இருக்கின்ற மதிப்பு போறாதா? இதுல அண்ணாமலை சொன்ன விஷயம் மட்டும் திடீர்னு நமக்கு ஒரு ஞாபகத்துக்கு வருதுங்க. கன்றாவி புச்ச மைண்டு. அண்ணாமலை என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் அவர்கள் எதற்காக அமெரிக்கா போறாருன்னா, நம்ம மோடி அவர்கள் பல நாடுகளுக்கு போறாரு, பல நாடுகளும் மோடி அவர்களை கௌரவித்து விருது கொடுக்குறாங்க. அதுலயும் இஸ்லாமிய நாடுகளே வந்து ஏழு விருதுக்கு மேலாக மோடி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் வெளிநாட்டுக்கு போனா நம்மளுக்கும் யாராவது விருது கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போறாரோ அப்படின்னு வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தார். நம்ம பிரதமருக்கு நம்ம நாட்டை தருகின்ற வரவேற்பும் மதிப்பு மரியாதையும் பெருசா தெரியல பிஜேபி காரங்களுக்கு. வெளிநாட்டுக்காரன் பாராட்டி விருது கொடுத்தாதான் அது பெரிய விருதுன்னு நினைக்கிறாங்க. நம்ம நாட்டில் பாரத ரத்னாவை அவ்வளவு பெருசா கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா பாரத தேசத்துக்கு அவங்க தான் ரத்னம், அவங்கள விட சிறப்பான பங்களிப்பு இந்த நாட்டுக்கு யாரும் செலுத்தினது கிடையாது அப்படின்னு இந்திய நாட்டினுடைய உயர்வான விருது பாரத ரத்னா கொடுத்தா கூட பெருமையா கருத மாட்டாங்க. ஆனா அந்நிய நாட்டுல ஆக மொத்தத்துல கடைகோடி விருதா இருக்கும் எதனா ஒரு விருது, அந்த விருது கொடுத்துட்டா எனக்கு சான் பிரான்சிஸ்கோ கொடுத்தாங்கோ, எனக்கு வந்து ஐக்கிய அரபு அமீரகத்துல கொடுத்தாங்கோ அப்படின்னு பெருமைப்பட்டு கொள்ளுகின்ற மனநிலை தான் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு இருக்குது. அதே மாதிரிதான் திமுக உடன்பிறப்புகளுக்கும் இருக்கிறது. இல்லாத ஒன்றை இருக்கிறதா காட்டினதுனால முதலமைச்சரை அங்க எவனும் சீண்டலடா, ஏண்டா இப்படி தேவையில்லாத வந்து நீங்களா உங்க முதல்வருக்கு ஐபி ஏற்றி விடுறீங்க, முதலீடு தானே போய் கொண்டு வர போயிருக்காரு, அதுக்கு ஏன் டைம் ஸ்கொயர்ல இருக்கிறவன் வந்து விளம்பரம் கொடுக்க போறான், என்னையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு இதுல முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி டைம் ஸ்கொயர்ல வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய வீடியோ வெளியாச்சு அப்படின்னு சொல்லுகின்ற அந்த வீடியோ கீழே போய் கமெண்ட்ஸை பார்த்தா ஒருத்தர் கூட உண்மை அப்படின்னு சொல்லவே இல்லைங்க. டிவி விளம்பரம் மாதிரி டைம் ஸ்கொயர் விளம்பரம் தான், இதுக்கா பெருமைப்பட்டு கொள்ளுவீங்க? அது மட்டும் இல்ல, யோ நீங்களாம் பொய்ன்னு சொல்றீங்களே, பத்தியா டைம் ஸ்கொயர்ல என்ன வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் பிறந்த நாளைக்கு டைம் ஸ்கொயர்ல வந்த விளம்பரத்தை எடுத்து போடுறாங்க. இதன் மூலமா என்ன சொல்ல வராங்க, டைம் ஸ்கொயர்ல முதலமைச்சருக்கு வீடியோ வெளியிட்டு வரவேற்றார்கள் என்று உறுதிப்படுத்துவதா இதெல்லாம் தராங்களா? ஆனா அதையும் வந்து தேசியவாதிகளும் சரி எதிர்கட்சிகளும் வந்து ஐயா கலைஞருடைய பிறந்த நாளுக்கு இந்த போஸ்டர் வந்திருக்குது டைம் ஸ்கொயர்ல, அது என்னவோ நம்ம முதல்வர் அவர்கள் அமெரிக்கா போனதுக்கு அப்புறம் தான் டைம் ஸ்கொயர்ல வந்து பாத்தீங்கன்னா கலைஞரையும் முதலமைச்சரும் இணைத்து வீடியோ வெளியிட்ட மாதிரி அதன் மூலமாக வரவேற்ற மாதிரி சொல்றீங்க, என்னையா உங்களுக்கு பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி சமூக வலைத்தளத்துல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டைம் ஸ்கொயர்ல அவருடைய வீடியோ வெளியிட்டு வரவேற்பு அளிக்கப்பட்டது என்ற விஷயத்துக்கு எல்லாருமே வந்து இது பேக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. கொஞ்சமேனும் யதார்த்தமா பேசுங்க ஐயா. உங்க முதல்வருக்கு தமிழகத்தில் இருக்கின்ற வரவேற்பு போதும், மதிப்பு மரியாதை போதும் ஐயா. அங்க போய் என்ன கையில கொண்டு வராரோ அதுதான் ஐயா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா கௌரவத்தை அவருக்கு தூக்கி கொடுக்க போகுது. இது வரைக்கும் பல வெளிநாட்டுகளுக்கு போனாரு, ஆனா அந்த வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு முதலீடு கொண்டு வந்தார் என்று நமக்கு தெரியல. இப்ப அமெரிக்கா போயிருக்கிறாரு. ஸோ இப்பவாவது வந்து எதிர்கட்சிகள் பாராட்டுகின்ற அளவுக்கு ஆளுமையை நிரூபிச்சுட்டாருப்பா, எதற்காக போனாரோ அதை கை நிறைய கொண்டு வந்தாருப்பா அப்படின்னு பாராட்டுகின்ற அளவுக்கு நீங்க முதலீடை கொண்டு வாங்க. தானா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காக்காரன் இல்ல, அகில உலகமே பாராட்டும் ஐயா. ஏன் தேவையில்லாம கொடுக்காத மரியாதையை கொடுத்த மாதிரி நீங்க பில்டப் பண்றீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒருத்தர் கூட ஆமா அது உண்மைதான், டைம் ஸ்கொயர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய வீடியோ வெளியாச்சு, அதன் மூலமாக வரவேற்றாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூட ஆமோதிக்கலைங்க. திமுக காரனே வந்து பாத்தீங்கன்னா இது தேவையா அப்படின்னு திட்டுற கதையா தான் இன்னைக்கு முதல்வருடைய புகழுக்கு வேட்டு வச்சிருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். அதுலயும் அமெரிக்கா போயிருப்பது தொடர்பாக மதுரை பாலா திமுக உடன்பிறப்பு, அந்த ஆளு எப்ப பார்த்தாலும் ஒண்ணும் இல்லாததுக்கெல்லாம் வந்து அதிமுக பாஜக திட்டிகிட்டே இருப்பான். கலைஞர் நியூஸ் தொலைக்காட்சியில இந்த மதுரை பாலாவை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. அவனுக்கு எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னு தெரியல போல இருக்குது. அப்பா, அமெரிக்கா இதுவரைக்கும் ரஷ்ய ஸ்டாலினை தான் பார்த்திருக்கிறது, முதன்முறையாக அமெரிக்காவில் திராவிட ஸ்டாலினை பார்க்க போகிறது. தேவையா இது? தேவையா?
அந்த ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் அவங்களுக்கும் பனிப்போரை உண்டாக்கி பயங்கரமா ஐஃபு கொண்டு போனவன் ரஷ்ய ஸ்டாலின். நம்ம முதலமைச்சர் எதுக்காக போயிருக்காரு? அமெரிக்காவுடன் நேசக்கரம் நீட்டி முதலீடுகளை கொண்டு வரதுக்காக போயிருக்காரு. எதுக்கு ரஷ்யாவுடைய ஜோசப் ஸ்டாலினும் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் ஒப்பிட்டு பேசணும்? அது எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம் வைப்பதற்கு பெரிய ஊன்றுகோலா போச்சு. டேய், நெறியாளர்கிட்ட இந்த விஷயத்த சொல்ற நெறியாளரே சிரிக்கிறானேயா, அந்த அளவுக்கு நீ பேசுற விஷயங்கள் நகைச்சுவையா இருக்குதுயா. முதல்வர் அமெரிக்கா போனதுக்கும் நீ சொன்ன உதாரணத்துக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போலையா? திமுக ஊடகத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நெறியாளரே வந்து இந்த மதுரை பாலா அவர்கள் அன்னைக்கு ஜோசப் ஸ்டாலின் இன்னைக்கு திராவிட ஸ்டாலின் சொன்ன பிறகு சிரிக்கிறான்னா அது சரியான ஒப்பீடு இல்லை என்பதை அவனே உணர்கின்றான். எதுக்கு தேவையில்லாம புகழ்ந்து பேசுறாங்கன்னு தெரியல. இப்படியெல்லாம் புகழ்ந்து பேசுவதும் பொய்யான வரவேற்பு கொடுத்ததாக ஆமா தந்தாங்க என்று முட்டு கொடுப்பதும் இவங்க கட்சியில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வழிவகையை செய்யுமா? எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி இல்லாத ஒன்றை பேசி திடீர்னு முதலமைச்சருக்கு இழுக்க உண்டாக்க வேண்டும்? இப்போ அண்ணாமலை கூட போனாருங்க லண்டனுக்கு. போனது தெரியுமா? அங்க இருக்கிறது தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னாங்க. ஆனா லண்டன் போயிட்டார் அண்ணாமலை. அண்ணாமலை அங்க போய் என்ன பண்ணாரு? இறங்கினாரா இல்லையா? அண்ணாமலை போய் இறங்குகின்ற போது அங்க யார் வந்து அழைத்து சென்றாங்க? இல்ல இந்திய தூதரகம் வந்து அழைத்து சென்றதா? இல்ல அங்க இருக்கக்கூடிய இந்தியா வம்சாவளிகள் வந்து அழைத்து சென்றார்களா? இல்ல அதிகாரிகள் வந்து அழைத்து சென்றாங்களா? அண்ணாமலையை யார் அழைத்து சென்றது? அண்ணாமலை எங்க தங்கி இருக்கிறாரு? அவங்க போய் படிக்கிட்டோம் இல்லைன்னு சொல்ல, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியா போய் படிக்கிட்டோம் இல்லைன்னு சொல்ல, அவரு அரசு முறை பயணமாக போல, அதாவது பாஜகவினுடைய காரியகர்த்தியாக போயிட்டு இன்டர்நேஷனல் அரசியல் படிக்க தான் போயிருக்கிறாரு. அவரை பற்றியான தகவல் சொல்லக்கூடாதுதான். ஆனாலும் அண்ணாமலை இறங்கி அங்கே என்னவா இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு? ஏன்னா அவருக்குன்னு ஃபேன் ஃபாலோவர்ஸ் தமிழகத்தில் இருக்கத்தானே செய்கிறாங்க. அதனால அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு போய் சேர்ந்த விஷயம் தொடர்பாக எந்த புகைப்படமும் வரலையே. ஏன் திடீர்னு இருட்டடிப்பு? யோ, கடந்த காலங்களையும் அப்படியே நடந்திருக்குது, இப்பயும் அப்படிதான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. இலங்கை போகின்ற போதும் சரி, அவர் எங்க என்ன கலந்துக்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் வெளிவந்தது. அது மட்டும் கிடையாது, அமெரிக்கா போயிருந்தார், அவரும் அங்கே படிக்க தான் போயிருந்தார் நினைக்கிறேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக நினைக்கிறேன். அந்த தருணத்திலும் அமெரிக்காவில் நம்ம அண்ணாமலை அவர்கள் உரையாற்றினது யாரு யாருக்கிட்ட பேசினாங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் வெளிவந்தது. ஆனால் இந்த முறை ரொம்பவே அமைதியாக இருக்கிறது, ஏன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருந்து அண்ணாமலை அவர்களை வழி அனுப்புவதற்காக நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போறாரு, தேசிய தலைவர்கள் யாராவது வந்து வழி அனுப்பி வச்சாங்களா என்று தெரியல. இளைஞரணி செயலாளர் இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யாவா அவர் கூட வந்து வழி அனுப்பியிருக்கலாம். ஆனால் தேசிய தலைவர்கள் யாரும் வரல. எனக்கு என்னவோ டவுட்டாக தான் இருக்குது. அண்ணாமலை அவர்கள் ஒரு மூணு மாதம் லண்டன் அனுப்பி வைத்து விட்டு தமிழகத்தில் தலைமை மாற்றத்தை உருவாக்கலாமா என்று நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. சரி, எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை அவர்களுடைய வீடியோ அடுத்தடுத்து வரலாம். நான் போய் சேர்ந்தனா இல்லையா என்பது கூட அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட எக்ஸ் பக்கத்தில் பதிவிடலை.
அண்ணாமலைக்காக முட்டு கொடுக்கின்ற ஊடகவியலாளர்களும் அண்ணாமலை போய் சேர்ந்தாரா சேரல என்ற விஷயமானது நமக்கு தெரிவிக்கவே இல்லை. ஸோ ஒரு பக்கம் முதல்வர் அவர்கள் அமெரிக்கா போய் சேர்ந்த பிறகு கொடுக்காத வரவேற்பை கொடுத்ததாக ஒரு விளம்பரம், அது விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஆனா அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல விமர்சையாக வழி அனுப்பி வைக்கப்பட்டாரு. ஆனா அங்க போய் எப்படி சேர்ந்தார்னு கூட தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. ஸோ இரண்டும் மாறுபட்ட செய்திகள். பாஜகவில் இன்டர்நேஷனல் அரசியல் படிப்பதற்கு வேற யாரும் தகுதியானவர்கள் இல்லையா? தொடர்ச்சியாக அண்ணாமலையை அனுப்புவதற்கான பின்னணி என்ன? உங்களுக்கு தெரிஞ்சா கருத்தை சொல்லுங்க. ஏன்னா தமிழக அரசியல் களத்துல அண்ணாமலை இல்லாத ஒரு இடைவெளி மற்ற கூட்டணி கட்சியுடன் நெருங்குவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் என்று நினைச்சுக்கிட்டு அனுப்பி வச்சிருக்காங்களா? அந்த கருத்தையும் சேர்த்தே சொல்லுங்க. சரி, யாராவது ஒருத்தர் அண்ணாமலை அவர்கள் லண்டன் போய் சேர்ந்த புகைப்படங்களோ இல்ல தகவலோ இருந்தா கமெண்ட்ஸ்ல பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.